வணக்கம். திருக்குறள் கற்போம். அதிகாரம் நாற்பத்தொன்று, கல்லாமை. குறள் நானூற்றி மூன்று. கல்லா தவரும் நனி நல்லர் கற்றார் முன் சொல்லாது இருக்கப்பெறின். கல்லாதவரும் நனி நல்லர் கற்றார் முன் சொல்லாதிருக்கப்பெறின். அதாவது கற்காதவர்கள், கல்வி அறிவற்றவர்கள், நனி நல்லர் மிகச் சிறந்தவர்கள், கற்றார் முன் கல்வி அறிவு உடையவர்கள் முன்னால் சொல்லாதிருக்கப்பெறின், ஒன்றும் கதைக்காமல் இருக்கப்பெறின், இருந்தாலே அவர்கள் மிக நல்லவர்கள் என்று கல்வி அறிவற்றவர்கள் மிக இளக்காரமாக இழிவுச் சிறப்பாக இங்கு நனி நல்லர் என்று சொல்லப்பட்டிருக்கின்றது. இது உண்மையிலேயே கற்காதவர்களுக்கு அவர்களுடைய குறைபாட்டை சுட்டி காட்டுகின்ற குறள். கல்லாதவரும் நனி நல்லர், நீங்கள் படிக்கவில்லை, ஆயினும் நீங்கள் நல்ல நீங்கள் கற்றார் முன் சொல்லாதிருக்க பெறும், கற்றவர்களுக்கு முன்னாலும் கதைக்காமல் இருங்கள். இது ஒரு கல்வி அறிவு அற்றவனை பார்த்து பலர் இருக்கிற இடத்துல நீ வாயை பொத்தி கொண்டிரு, ஒன்றும் கதைக்காது, அப்படி இருந்தாலே போதும் என்று பேச்சு வழக்கிலே சொல்வது போலே இருக்கின்றது. தாமே தமது அறிவின்மையை உணர்ந்து ஒன்றும் கதைக்காது இருப்பார்களானால் கல்லாதவர்களும் மிகச் சிறந்தவர்கள் என்றும் ஒரு பக்கத்தால் பார்க்கப்படுகின்றது. மொத்தத்தில் கல்லாதவர்களை இழிவுபடுத்தி நீங்கள் கல்லாததால் அவையின்கண் பேசுவதற்கு தகுதி அற்றவர் என்றதை சுட்டி காட்டுகின்றது இந்த குறள். இந்த குறளின் பின்பும் சிறுவர்கள் கற்கையில் ஆர்வமில்லாதிருந்தால் எதிர்காலத்தில் அவர்கள் எப்படி சமூகத்தால், சமுதாயத்தால், அவையின்கண் மக்கள் மத்தியில் மதிக்கப்படுவார்கள் என்பதை உணர்ந்து கல்வியின் முக்கியத்துவத்தை, கல்வியின் சிறப்பை உணர்ந்து கொள்ளுங்கள். நன்று.